பார்த்தீங்கன்னா லோகநாதன். அப்பா பேர் கந்தசாமி, லக்ஷ்மி. ஏப்ரல் 9 1997, 2:52 PM, தாராபுரங்க. மேஷம், பரணி நட்சத்திரம், சிம்ம லக்னங்க. ஜாதக அமைப்பு பார்க்கலாம். லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, 2ல் ராகு இருக்குது, ராகு கேதுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாந்தோப்பு ஐவர் ராசா கோவிலுங்க. இப்போ இவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம பேசலாம், எதிர்பார்ப்பு என்ன ஏதுன்ட்டு. லோகநாதன் சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு நம்ம பேசலாம். அவங்க என்ன போகுதுங்க, லைன் போகுது. கண்ணு, யூடியூப்பில் போடுறதுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்பா.
சரி சரிங்கக்கா.
சொல்லு கண்ணு, உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன?
லோகநாதன்க்கா.
படிப்பு கண்ணு?
அக்கா 12th முடிச்சிருக்கேங்கக்கா.
சரி கண்ணு, இப்போ என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க?
அக்கா எலக்ட்ரிஷியனுக்கா.
எலக்ட்ரீஷியன். மாத வருமானம்ப்பா?
அக்கா மாதம் ஒரு 25 ரூபா 30 ரூபா வருங்கக்கா.
சரிப்பா. கூட பிறந்தவங்க எத்தனை பேருப்பா?
அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாப்பிடிங்க. அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க.
ம் ம் நீங்கள் தான். எந்த ஊருப்பா நீங்கள்?
கரடமுத்தூருங்க.
கரடமுத்தூர், ஓகேப்பா. இப்போ வந்து கோவில் வந்து உங்களுது?
மாந்தோப்பு ஐவர் ராசாக்கு.
ஐவர் ராசா கோயில். சரி சரி. இதில் கூட்டம் ஏதாச்சும் இருக்கா, இல்லை ஐவர் ராசா கோயில்னு சொன்னால் போதுங்களா?
ஆமாங்க. ஐவர் ராசா கோயிலுங்க, சாந்தாத்தி குளம்.
ஸோ சாத்தாந்தி குளம்.
சாந்தாத்தி குளம்ங்க.
ஓகே ஓகே கண்ணு. அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா தேங்காய் வெட்டுக்கு போகிறாப்படி.
சரி கண்ணு. என் வீடு வாசல் எப்படி ஏதாச்சும் சொல்லுங்கள்.
வீடு சொந்தமாக இருக்குதுங்க, பழைய காலத்து வீடு.
ஓ சரி சரி கண்ணு. ஆ
அடுத்தது ஜாதகத்தில் வந்து மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வீடு எடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி கண்ணு. ஆ
ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணிட்டு ஒரு 6 மாசத்துல 2 மாசத்துல வீடு எடுக்கலாமா ஒரு ஐடியா.
சரி கண்ணு, எடுத்துருவீங்க. ஆ சரி கண்ணு.
ஆமாங்க.
உங்களுக்கு மாத வருமானம் எவ்வளோ வரும்?
ஒரு 25 வருங்க மேம்.
25லேருந்து ஒரு 30க்குள்ளே வந்துருமா?
வந்துருங்கக்கா வந்துருங்கக்கா.
சரி கண்ணு, அதுக்கு கம்மியாகாது.
அது கம்மியாகாதுங்கக்கா. நான் ஒயரிங் அண்ட் பிளம்பிங் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்குதுங்க.
சரி கண்ணு. ஆ
பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்குதுங்க.
ஓ சரி சரி சரிப்பா சரிப்பா. அப்புறம் ஃபோர் வீலருக்கு ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா?
கார் வச்சிருக்கேங்கக்கா.
சரி கண்ணு சரி கண்ணு. உங்களுக்கு நல்ல குணமான பொண்ணு சீக்கிரம் அமையட்டும்.
சரி சரி சரிங்க.
வாழ்க வளமுடன். நான் யூடியூப்பில் போடுறேங்கன்னு பாருங்க.
அதான்க்கா அன்றையும் அதான் இவன் மோகனஜித் சொல்லியிருந்தாங்களா அந்த பையன் தாங்க.
அதான் அதான் கண்ணு தெரியுது கண்ணு. நான் ஓகே கண்ணு, ஓகே.
சரி சரி சரிங்க சரிங்க.
ஆ ஓகே, வாழ்க வளமுடன்.
ஆ ஓகேங்க.
சரி கண்ணு.
தேங்க்யூங்க சார்.
ஆ ஓகே. ஆ ம்.
ஓகேங்க. அந்த குரூப்லயும் கூட இப்போ மகேஸ்வரின்னு ஒருத்தர் போட்டிருந்தாங்க.
ஆ ஆமாம் கண்ணு. சரி, அதை நீங்கள் பாருங்க.
அது படிச்சிருந்தாங்க.
அது சரி, ரொம்ப நாளாக வந்துட்டுருக்குது கண்ணு. சரி இருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ
ராகி அதோட இருக்குதுங்க. ஆனா விசாரிக்கலைங்க. சரி அவங்க படிச்சிருக்கிறாங்க, ஆனா நாமளே கேட்டுக்கணும் வந்து கம்முனு விட்டுட்டோம்.
கண்ணு இல்லை, நீங்கள் வந்து இங்கே நம்ம இது சிவன்மலை சுயம்வரத்துக்கு வாங்க. கொஞ்சம் நம்ம லிங்க் எல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், நம்மளோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் தெரியட்டும்.
சரிங்கக்கா சரி.
அப்போ தான் நிறைய ஜாதகங்கள் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
சரிங்கக்கா சரிங்கக்கா.
சீக்கிரம் அமைஞ்சிருப்பா.
ஓகேங்கக்கா, நன்றிங்கக்கா.
ம், வாழ்க வளமுடன். ஓகேப்பா. ஆ ம் ம்.
Okay, thank you.
இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உடனுக்குடன் வரும்.